திருமிகு Tamilisai அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட பேசிட்டு நேர்காணல் வந்துட்டு வணக்கம் Tamilisai அவர்களையும் வரவேற்கிறேன். அதே போல ஆச்சாரி இருக்கார், அவர் போதுமடை. இந்த முடிவுகளை எப்படி பார்க்குறீங்க? நிச்சயமா உங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒரு முடிவாக முன்னிலையாகத்தான் இருக்கும். முதல் கட்டமா உங்க பார்வை என்ன? பீகார் தேர்தல் முடிவுகள், மீண்டும் அரியணையில் அமர்கிறாரா நிதிஷ்குமார், மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறது உங்க கூட்டணி, எப்படி பார்க்குறீங்க மேம்?
முதல்ல வெற்றியை தேடித்தந்த பீகார் மக்களுக்கு எனது வணக்கம். அதே போல அங்கே கடுமையாக உழைத்த தொண்டர்களுக்கு எனது வணக்கம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவர்களுக்கும் எங்களது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த பீகார் தேர்தல் பீகாருக்கு மட்டும் சில பதில்களை சொல்லவில்லை, நாடு முழுவதும் சில பதில்களை சொல்கிறது. முதல் பதில் எஸ்ஐஆர் என்ற ஒரு சீர்திருத்தத்தை திருடு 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 என்று சொல்லி அதை பொய் பிரச்சாரம் செய்தது பொய் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, எல்லா போலி வாக்காளர்களையும் நீக்கினதற்கு அப்புறமும் யார் இவங்கெல்லாம் ஓட்டு திருட்டு அறுபத்தி நாலு லட்சம் பேரை நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் யாரும் போராடல. ஏன்னா நான் தென் சென்னையில நாங்க போட்டி போடும் போதே வாக்காளர் அடையாள அட்டையை வச்சு நாங்க வந்தோம் ஓட்டு இல்லை, நாங்க வந்தோம் ஓட்டு இல்லை, நாங்க அப்படி யாரும் சொல்லல. தேர்தல் ஆணையம் சொன்ன மாதிரி மறு வாக்குப்பதிவு யாரும் கேட்கல. ஆக ராகுல் காந்தி அவர்களின் அந்த வாக்கு திருட்டு அப்படின்றதும் எஸ்ஐஆருக்கு எதிரான ஒரு மனநிலையும் மாற்றப்பட்டிருக்கிறது என்பது எனது முதல் பதிவு. அதே மாதிரி எப்பவுமே போலி வாக்காளர்கள் தான் வாக்குச்சாவடியில கலாட்டா செய்வாங்க. ஆக அப்படிப்பட்ட வாக்குச்சாவடிக்கு நம்ம போக முடியாது என்று பெண்கள் நினைத்திருந்த நேரத்துல போலி வாக்காளர்கள் எல்லாம் நீக்கப்பட்டாச்சு. நம்மள மாதிரி நேர்மையாளர்னால வாக்காளர்கள் தான் வருவாங்க, தைரியமாக சென்று வாக்களிக்கலாம் என்று பத்து சதவீதத்திற்கு மேல் பெண்கள் வாக்களிக்கப்பட்டிருப்பது உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று. இன்னொன்று, அங்கே பூரண மதுவிலக்கு இருக்கும் பொழுது மதுவிலக்கு இருப்பதனால் பெண்கள் நாங்கள் ஒரு ஆரோக்கியமா இருக்கிறோம், ஆண்கள் உண்மையாவே உழைக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அதுவும் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை அங்கே கொண்டு வந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேல காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணியை தோல்வி அடைய செய்வதற்கு காங்கிரஸ் முழு முதல் காரணமாக இருக்கும் என்பதை மறுபடியும் நிரூபித்திருக்கிறது.
சார், ரெண்டு கேள்விகள் நான் முன்வைக்கிறேன். இப்போ நீங்க வெற்றி முகத்தில் இருக்கீங்க, மூன்றாவது முறையா அல்லது தொடர்ச்சியாக ஆட்சி அமைக்கிறீங்க, உங்க கருத்துக்களுக்கான வேல்யூ அதிகம், நான் அதை மறுக்கல. ஆனால் பத்தாயிரம் ரூபாய் ஒரு கோடியே நாற்பது லட்சம் பெண்களுக்கு கொடுத்தது தான் இந்த வெற்றியினுடைய முக்கியமாக இருக்கு, பெண்கள் வாக்கு அதிகமாக இருக்கு. இது இது வந்து அவங்களுடைய ஆட்சிக்கான சர்டிபிகேட்டா அல்லது பத்தாயிரத்துக்கான வாக்குகளா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்க காங்கிரஸை பத்தி சொன்னதுனால வட மாநிலங்கள் தென் மாநிலங்கள் பிரிச்சு பார்க்கணுங்க, தென் மாநிலங்கள்ல நிலைமையே வேறன்னு திரு செல்வ பெருந்தகை இப்பதான் சொன்னாரு, அது ட்ராக் ரெக்கார்டும் அப்படிதான் இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் உங்க பதில் என்ன?
இல்ல, முதல்ல வந்து பத்தாயிரத்தினாலதான் வெற்றி பெறாங்கன்னா இவங்க கூட்டணி, அதாவது மெகா கூட்டணி என்ன சொன்னாங்கன்னா வீட்டுக்கு ஒருவருக்கு அரசாங்க வேலை என்று சொன்னார்கள். அப்ப அதை ஆண்கள் நம்பலையா? அதை குடும்ப பெண்கள் நம்பலையா?
இல்லை, அது வாக்குறுதி தான், இது பணம் போய் சேர்ந்துருச்சு,
ஒரு ஒரு திட்டம் கொண்டு வந்தா கூட அந்த திட்டத்தை இவங்களால நிறைவேற்ற முடியுமா? இல்ல, அதுதான் சொல்றேன். ஒரு ஒரு திட்டம் போட்டுனா கூட அப்படி பார்த்தா ஆயிரம் ரூபாய்னாலதான் திமுக ஜெயிச்சதுன்னு நம்ம சொல்லலாமா? அப்படின்னு இல்ல.
அது ஒரு காரணியா இருக்கலாமே.
ஆக பெண்கள் வந்து அந்த பத்தாயிரத்துக்கு மேல, அதுவும் நான் வரவேற்கிறேன்.
வந்த பிறகு தானே கொடுக்குறாங்க ஆயிரம் ரூபாய்.
பெண்கள் அதனால வாக் இல்ல இருக்கலாம்.
நீங்க இருபத்தி நாலு சொல்றீங்களா? ஓகே, ஆ
இல்ல ஏன் ஏன் இல்ல இல்ல ஏன் இல்லைன்னு இல்ல இல்ல ஏன் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் பெண்கள் முன்னேற்றத்திற்கு அவங்கள வந்து பொருளாதாரத்துல வல்லுநர்களா ஆக்குறதுக்கு ஒரு கட்சி முயற்சி செய்துன்னா அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறதுல என்ன தப்பு? ஆக அது ஆமான்னு தான் நான் சொல்ல முடியும். உங்களால அதை செய்ய முடியல நீங்க ஆட்சி செய்த இடங்கள்ல ஒன்று. இன்னொன்று, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்ததுனால பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தைரியம் வந்திருக்கிறதுன்னு ஒண்ணு. இன்னொன்னு நான் சொன்ன மாதிரி வாக்குச்சாவடிகள்ல பொய் வாக்காளர்களெல்லாம் நீக்கப்பட்ட பின்பு இங்க வந்து என்னன்னா ஜங்கிள் ராஜ்யம்னு சொல்லி தான் பேரு, பீகார்னாலே காட்டாட்சின்னு தான் பேரு. ஆக பூத்துகள்ல கூட வாக்குச்சாவடிகள்ல கூட காட்டாட்சி நடக்கும், கலாட்டா நடக்கும், அதனால பெண்கள் போக முடியாது என்ற நிலை மாறி இன்னைக்கு பொய் வாக்காளர்களா நீக்கப்பட்டு விட்டார்கள் என்ற நம்பிக்கை பெண்களுக்கு ஊட்டப்பட்டு அதனால பெண்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதனால அதே மாதிரி அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்லிக்கொண்டே தான் இருப்பார், இப்ப வடக்கின் தாக்கம் தெற்கிலும் வரும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் இப்படி வடக்குல இருந்தா வடக்குல தேஞ்ச மாதிரி தெற்குல தேயறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
சரி.
இதே ராகுல் காந்தி தானே இங்கே வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு. இங்க அண்ணன் ஸ்டாலின் அங்க போய் பிரச்சாரம் பண்ணாரு, அதோட தாக்கத்தை நம்ம இப்ப பார்த்துட்டோம். அதே ஸ்டாலினும் ராகுல் காந்தி இங்க பிரச்சாரம் பண்ண போறாங்க.
இல்லை, பீகார் தேர்தல்லையும் தமிழ்நாட்டை முன் வச்சுதான் பிரதமர் பரப்புரை செய்தார்னு செந்தில்வேல் சொன்னாரு.
அந்த தாக்கம் என்ன? ராகுல் காந்திக்கான வேற முகமா?
அதெல்லாமும் கூடுதல் வெற்றியை கொடுத்துருச்சா அப்படின்னாரு. அப்ப தமிழ்நாடு வந்து அங்கேயும் ரிஃப்ளெக்ட் ஆச்சான்னு கேட்டாரு. ஒரு கேள்வி இருக்கு மேம். இப்ப நீங்க சரி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதுல மாற்று கருத்துல பெண்கள் முன்னேறணும் இதெல்லாம் இருக்கு.
இல்ல, ஆமா, கூடுதல் வெட்டினா நீங்க
இது ரேவடி கல்ச்சர்ல வருமா இல்ல நலத்திட்டம்னு இதை எடுத்துக்கணுமா? இது என்ன வகைப்படும் இது?
இல்ல, இது நான் நலத்திட்டம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நீங்க ஒண்ணு சொன்னா நான் சமூக நீதிக்காக கொடுக்கிறோம், பெண்களை முன்னேற்றம் கொடுக்கிறோம்னு சொல்லும் போது பாரதிய ஜனதா கட்சி அறிவித்தா மாத்திரம் அது எப்படி இந்த கல்ச்சர்னு சொல்ல முடியும்? ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஆரம்ப காலத்துல சில கருத்துக்களை சொன்னார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா யதார்த்தமாக தேர்தல் கணக்கே அப்படி ஆய்கொண்டு போகும் பொழுது மக்களுக்கு என்ன செய்கிறோம்னு ஒரு நம்பிக்கை வரும் பொழுது உண்மையாகவே செய்கின்றவர்களை விடுத்து பொய் வாக்குறுதி கொடுப்பவர்களை நம்பிவிடக் கூடாது என்பதற்கு ஒரு அரசியல் கட்சி நடவடிக்கை எடுப்பதில் என்ன தப்பு? அதுவும் மக்களின் மனதை புரிந்து கொண்டு பெண்களுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், நீ பஸ்ல போயிட்டு ஓசி பஸ்ல தானே போற அப்படின்லாம் சொல்லாம அடித்தளத்தில் அவர்களை பொருளாதார வல்லுநர்களாக மாற்றுவது உண்மையான ஆரோக்கியமான ஒன்று தானே.
நன்றி, உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. நேரலையில் வந்து இணைந்து இந்த நேரத்தில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி மேம்.